Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு குழம்பு Recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். உடம்பு சூடாக இருக்குன்னு சொல்கிறவங்க அடிக்கடி இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புல இருக்கிற ஹீட்டு குறையிறது உங்களுக்கு கண்கூடாவே தெரியுங்க. அது மட்டும் இல்லை, இந்த குழம்பை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சே மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஆமாங்க, டேஸ்டான வெந்தய குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தருங்க. இதில் நம்ம வெந்தயத்தை வந்து பொடி பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறதுனால ஹீட் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வாரத்தில் ரெண்டு முறை இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளவு நல்லது. வாங்க அந்த டேஸ்டான குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா வறுபட்டு வரணும். அதே நேரம் வந்து கருகிடக்கூடாது. கருகிட்டோன்னா கசப்பு தன்மை ஆகிடும். அதனால் இதை பார்த்து பக்குவமாக வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிரும். லைட்டாக பொறு பொறுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் இது கூட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சீரகம் சேருங்க. சீரகம் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வறுத்தா போதும். சீரகம் சேர்க்கும்போது கண்டிப்பாக ஸ்டவ் ஆனில் இருக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வறுபட்டு வந்தோடனே சட்டுன்னு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் செய்யுங்க. எண்ணெய் சூடாக இருக்குது. ரெண்டு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு பூண்டும் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பூண்டு வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம்லேருந்து நூற்றம்பது கிராம் இருக்கும் சின்ன வெங்காயம். அதை வந்து தோலை உரிச்சிட்டு ஒன்று ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிடலாம். நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு ஜாஸ்தியாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதில் நம்ம வேறு எந்த காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் வெங்காயம், பூண்டு, தக்காளி மட்டும்தான் வச்சு செய்கிறோம். அதுக்கே குழம்பு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே மூணு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கிடலாம். தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரமே வதங்கி வந்துடும். அதே நேரம் வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கணும்.
இதெல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுடுங்க. கலரிட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்குள்ளே நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சிடலாம். இதுக்கு புளி பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு புளி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் புளி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இதுக்கு வந்து கருப்பு புளின்னு சொல்லுவோம்ல, கொடம் புளின்னு சொல்லுவோம், அந்த புளி எடுத்துக்கோங்க. அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அது கிடச்சா அது சேருங்க, இல்லைன்னா நார்மல் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா கிளறி விட்டு பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். ஏன்னா இதுக்கு நம்ம காய் எதுவுமே சேர்க்காததுனால தக்காளி வெங்காயம் மட்டும்தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. அதனால் தக்காளியை நல்லா மசிய மசிய வதக்கிக்கோங்க. தக்காளி மசிஞ்சு வந்துருச்சான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மசாலா ஐட்டம் சேருங்க. இதுக்கு வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி வந்து நார்மலாக ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து மூணு ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளியோட அளவு வந்து ஜாஸ்தியாக போட்டிருக்கிறோம். குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதே நேரம் கொஞ்சம் காரமாக சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூனுக்கு பதில் மூணு ஸ்பூன் அளவு குழம்பு பொடி போட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விட்டிங்கன்னா மசாலா வந்து லைட்டாக பிரிய ஆரம்பிக்கும். எண்ணெய் வந்து பிரிஞ்சுட்டு மசாலா தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துடலாம். புளி கரைக்கிறதுக்கு நான் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வற்றி வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் குழம்போட டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா கொதிக்க விடணும். சட்டுன்னு கொதிச்சுட்டு இறக்கிடக்கூடாது. அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டிங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துடும். அந்த மாதிரி கொதிக்கும் போது வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சிட்டு வந்துடும். ஒரு மாதிரி வெந்து கையில் எடுத்து பார்த்தோம்னா நசிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி இருந்தால் தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நுரைச்சி வர்ற டைமில் இடையில இடையில கலரி கலரி விடுங்க. அப்போ தான் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மீடியம் ஃப்ளேம், ஹை ஃப்ளேம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொதிக்க வச்சு இறக்குங்க. குழம்பு வந்து குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது கொதிச்சு வரணும். குழம்பு கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெந்தயத்தையும் சீரகத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் மேலாப்பில் தெளிஞ்சு வந்திருக்குல்ல, இந்த மாதிரி நல்லா தெளிஞ்சு வந்திருக்கணும். அதே நேரம் குழம்பும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நம்ம முதல்ல எவ்வளோ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம், இப்போ பார்த்திங்கனாலே குழம்பு நல்லா திக்காகி வந்திருக்கு. இது இன்னுமே திக்காகணும். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற வெந்தய பொடியை இது கூட சேர்த்துக்கலாம்.
வாசனையே அவ்வளவு அருமையாக இருக்குங்க இந்த குழம்பு. மூணு நாள் வெளியில் வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. நான் சொன்ன அளவில் நீங்கள் இந்த குழம்பு செய்து பாருங்கள், டேஸ்ட் அவ்வளவு சூப்பராக இருக்கும். இப்போ வெந்தய பொடி சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுடுங்க. வெந்தயம் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க வச்சாலே போதும். அதாவது ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா கசப்புத்தன்மை தட்டிடும். அதனால் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரணும். குழம்பும் அதே நேரம் நல்லா வற்றி வந்திருக்கும். இப்போ இந்த டைமில் மேலே கொஞ்சமாக காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான கெட்டியான வெந்தய குழம்புங்க. மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. இதில் சேர்த்துருக்கிற சின்ன வெங்காயமும் சரி நல்லெண்ணெயும் சரி உடம்புக்கு அவ்வளவு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. இதில் மெயினாக நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிற வெந்தயம் நார்மலாக நீங்கள் சாப்பிட்டிங்கனாலே உடம்புல இருக்கிற சூடெல்லாம் குறைச்சிடக்கூடியது. இந்த உடம்பு சூடு இருக்குன்றவங்க வாரத்துக்கு ரெண்டு முறை இந்த வெந்தய குழம்ப வச்சு சாப்பிடுங்க. அதாவது ஒரு நாள் செய்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் மித்த குழம்பு வைக்கும்போது ஒரு கைப்பிடி சாதம் வச்சு இந்த குழம்பையும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட உடம்பு சூடு சட்டுன்னு குறையிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டான வெந்தய குழம்ப நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.